உலக சமாதான தூதுவர் டொனால்ட் ஜே ட்ரம்ப் பலத்த வரவேற்பை வழங்கியது சவுதி அரேபியா. டொனால்ட் ட்ரம்புக்கு கத்தார் வழங்கும் நானூறு மில்லியன் பெறுமதியான ஜம்போ ஜெட். அப்படின்னா இஸ்ரேலை கைவிடுகிறதா அமெரிக்கா, பலஸ்தீனை கைவிடுகிறதா சவுதி அரேபியா? வாருங்கள் முழுமையாக பார்க்கலாம். மத்திய கிழக்குல ஏற்கனவே ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான பதற்றம் அதிகரித்திருக்கிற நிலையில காசா மீதான இஸ்ரேலினுடைய காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல்கள் கடந்த பத்தொன்பது மாதங்களாக நடைபெற்று வருகின்ற நிலையில தான் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி தன்னைத்தானே உலகத்தினுடைய சமாதான தூதுவர் என்று அடையாளப்படுத்திக் கொள்கின்ற டொனால்ட் ஜே ட்ரம்ப் மத்திய கிழக்கு நாடுகள்ல மூன்று முக்கியமான நாடுகளுக்கு மூன்று நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு வந்திருக்கிறார். முதலாவது நாள் சவுதி அரேபியாவில், இரண்டாவது நாள் கத்தார்ல, மூன்றாவது நாள் தான் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்ல அவர் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவார் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இன்னைக்கு சவுதி அரேபியாவினுடைய ரியாதுக்கு வந்திருந்த டொனால்ட் ஜே ட்ரம்ப் சவுதி அரேபியாவினுடைய இளவரசர் முகமது பின் சல்மான் நாவட்கம்பளம் விரித்து மிகப்பெரிய அளவுல வரவேற்பை வழங்கியிருந்தார். அதன் பின்னாடி ராயல் பேலஸ்ல பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருந்தன. ராயல் பேலஸுக்குள்ள சவுதி அரேபியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான பல்வேறு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருந்தன. குறிப்பாக தொழில்நுட்பத்துறையில், பாதுகாப்பு துறையில், கல்வித்துறையில், சுற்றுலாத்துறையில் என பல கட்டங்களாக இந்த ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருந்தன. ஆனால் டொனால்ட் ஜே ட்ரம்ப் என்பவர் சம்பிரதாயத்தை முழுமையாக உடைத்து விட்டுதான் சவுதி அரேபியாவுக்கு வந்திருக்கிறார். அமெரிக்க வரலாற்றிலே உருவான எந்த ஜனாதிபதியை நாங்கள் எடுத்துக்கொண்டாலும் எந்த ஜனாதிபதியுமே தன்னுடைய முதலாவது பயணமாக சவுதி அரேபியாவை இதுவரைக்கும் தேர்ந்தெடுத்ததே இல்லை. டொனால்ட் ஜே ட்ரம்ப் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜனாதிபதியாக அமெரிக்காவிலே பதவியேற்ற பின்னர் அவர் உத்தியோகபூர்வமாக விஜயம் மேற்கொண்ட முதலாவது நாடும் சவுதி அரேபியாதான். அதே போன்று இம்முறையும் பதவியேற்றிருக்கின்ற நிலையில் அவர் உத்தியோகபூர்வமாக விஜயம் செய்கின்ற முதலாவது நாடும் சவுதி அரேபியாவாதான். அதனால்தான் அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு சவுதி அரேபியாவிலே வழங்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே சவுதி அரேபியாவினுடைய இளவரசர் முகமது பின் சல்மான் நாங்க அறுநூறு பில்லியன் டாலர்களை அமெரிக்காவில் இன்வெஸ்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறோம் அப்படின்னு அறிவித்திருந்தார். இந்த பேச்சுவார்த்தைகள் மிகப்பெரிய அளவில் இடம்பெற்ற நிலையில டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றவுடன் அதற்கு பின்னர் நடைபெற்ற சகல ஊடகவியலாளர் சந்திப்புகளிலுமே, சகல ஊடகங்களை சந்திக்கின்ற பொழுதுகளிலெல்லாம் நாங்கள் சவுதி அரேபியாவிலிருந்து அறுநூறு பில்லியன் அமெரிக்க டாலர்களை இன்வெஸ்ட்மெண்டாக அவர்கள் தருவதாக அறிவித்திருக்கிறாங்க. ஆனால் அதனை ஆயிரம் பில்லியன் டாலர்களாக, ஒரு ட்ரில்லியன் டாலர்களாக அதிகரிப்பதற்கான பேச்சுவார்த்தைகளை நடத்தி இருக்கிறோம். முகமது பின் சல்மானும் நானும் மிக நெருக்கமானவர்கள். சவுதி அரேபியாவுக்கும் எங்களுக்கும் மிக நெருங்கிய தொடர்புகள் இருக்கின்றன. எனவே அந்த நெருங்கிய தொடர்புகளை வைத்து நான் என்னுடைய பதவி காலத்துக்குள் ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர்களை எங்களுடைய நாட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டாக எடுக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறேன் அப்படின்னு அடிக்கடி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்து வந்திருந்தார். ஆனால் டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த விசிட்டுக்கான பிரதான நோக்கம் சவுதி அரேபியாவிலே The Road to Go twenty thirty four என்று அழைக்கப்படுகின்ற இரண்டாயிரத்து முப்பத்து நான்காம் ஆண்டுக்கான திட்டங்கள் குறித்த தகவல்கள் அடங்கிய அதற்குள்ளே இடம்பெற வேண்டிய அவர்களினுடைய பொருளாதார நடவடிக்கைகள் குறித்த பல்வேறு கலந்துரையாடல்கள் நடைபெற்று வருகின்றன. அதிலே சவுதி அரேபியா மற்றும் அமெரிக்காவுக்கு இடையிலான பொருளாதார வல்லுநர்கள் அடங்கிய முக்கியமான ஒரு சந்திப்பு தி இன்வெஸ்ட்மெண்ட் ஃபோரம், இது தொடர்பான கலந்துரையாடல்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த கலந்துரையாடலிலே டொனால்ட் ட்ரம்ப் உரையாற்றுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. நான் இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ற வரைக்கும் அவருடைய உரை இடம்பெறவில்லை. ஆனால் அது தொடர்பான தகவல்களை நான் அடுத்த பதிவிலே உங்களுக்கு தருவதற்காக காத்திருக்கின்றேன். எனவே இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஃபோரம்ல நிச்சயமாக சவுதி அரேபியாவுக்கும் நிறைய நன்மைகள் கிடைக்கப் போகின்றன. அதே நேரத்திலே அமெரிக்காவுக்கும் நிறைய நன்மைகள் கிடைக்கப் போகின்றன. ஏனென்றால் டொனால்ட் ட்ரம்பினுடைய பதவி காலத்துக்குள் ஒரு ட்ரில்லியன் டாலர்களை சவுதி அரேபியா மட்டுமே அங்கே இன்வெஸ்ட் பண்ணுகின்ற பொழுது அது மிகப்பெரிய பொருளாதார நன்மைகளை அமெரிக்காவுக்கு வழங்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துகளும் இல்லை. அதே நேரம் அமெரிக்காவினுடைய பல இன்வெஸ்டர்ஸ் சவுதி அரேபியாவில் இன்வெஸ்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. அது தொடர்பான பேச்சுவார்த்தைகளும் நடைபெற்று வருகின்றன. இரண்டாயிரத்து முப்பத்தி நான்காம் ஆண்டு ஃபீஃபா வேர்ல்ட் கப் நடக்க இருக்கிறதும் இதே சவுதி அரேபியாவுல தான். ஃபீஃபாவினுடைய தலைவர் இன்னைக்கு அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஃபோரத்தில் உரையாற்றிய நேரத்தில் சவுதி அரேபியாவுக்கு இந்த ஃபீஃபா வேர்ல்ட் கப்புங்கிறது மிகப்பெரிய நன்மைகளை கொண்டு வரப்போகுது அப்படிங்கிற ரீதியில கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்.
In twenty thirty-four, the FIFA World Cup here in, uh, in Saudi Arabia, in between, of course, uh, twenty thirty World Cup. So a lot of uh, excitement going on in the world's number one uh, sport.
கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு இருநூற்று எழுபத்து நான்கு பில்லியன் டாலர்களை ஜிடிபியில காட்டக்கூடிய ஃபீஃபா போன்ற ஒரு வேர்ல்ட் கப் போட்டிகள் சவுதி அரேபியாவில் நடக்கிறது. மிகப்பெரிய வரவேற்பை வழங்கக்கூடிய விஷயம். அதே நேரத்தில் மகளிர் அணிகளுக்கான பெண்கள் அணிகளை உருவாக்குவதற்கான பல்வேறு முயற்சிகளை சவுதி அரேபியா மேற்கொண்டு வருது அப்படிங்கிற ரீதியிலையும் இதே ஃபீஃபா தலைவர் அந்த எக்கனாமிக்ஸ் போரத்தில் இல்லைன்னா இன்வெஸ்ட்மெண்ட் போரத்தில் உரையாற்றி இருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் மத்திய கிழக்குக்கான இந்த டொனால்ட் ட்ரம்பினுடைய விசிட்டை பொறுத்த வரைக்கும் உலகளாவிய ரீதியில் இருக்கின்ற பல நாடுகள் உற்று நோக்கிய முக்கியமான விஷயம் குறிப்பாக காசா இஸ்ரேல் போருக்கு என்ன நடக்கும் என்பதுதான். குறிப்பாக சவுதி அரேபியாவினுடைய பலஸ்தீன் தொடர்பான நிலைப்பாடை நாங்கள் எடுத்துக்கொண்டா ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு உலக வரைபடத்துல பலஸ்தீனினுடைய பார்டர் எப்படி இருந்ததோ அதே பார்டர்ல திருப்பி பலஸ்தீன் உருவாக்கப்படணும். பலஸ்தீன் உருவாக்கப்படுவது மட்டுமல்ல, ஜெருசலம் பலஸ்தீனினுடைய தலைநகராக இருக்க வேண்டும் என்று அன்று தொட்டு இன்று வரைக்கும் சவுதி அரேபியா ஒரே நிலைப்பாட்டில் தான் பயணித்து வருகிறது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் நாங்கள் காசாவை வாங்க போறோம், ஒருவேளை ரியல் எஸ்டேட் செய்கிறாரான்னு நிறைய உலகளாவிய ரீதியில் இருக்கிற ஊடகங்கள் அவரை கேலி செய்திருந்தன. நாங்கள் காசாவை வாங்க போறோம், காசாவுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு நகரத்தை நாங்கள் காசாக்குள்ள உருவாக்க போறோம், காசா இப்பொழுது வாழ முடியாத நரகமாக மாறி இருக்கிறது, இப்படி பல்வேறு கட்ட தகவல்களை டொனால்ட் ட்ரம்ப் வழங்கி வந்திருந்தாலும் கூட சவுதி அரேபியாவினுடைய இந்த ஒற்றை நிலைப்பாடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு போர்டர் எப்படி இருந்ததோ அதே பார்டர்ல பலஸ்தீன் இருக்கணும் அப்படிங்கிற இந்த நிலைப்பாடு ஒருபோதும் மாறுவதற்கான சாத்தியக்கூறுகளே கிடையாது. ஆனால் பலஸ்தீனுக்குள்ள நடக்கிற காசா மீதான இஸ்ரேலினுடைய காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல்கள், அத்துமீறல்கள், அந்த மக்களினுடைய அடிப்படை வசதிகளை பறித்தெடுத்தல் போன்ற பல்வேறு கட்ட விடயங்கள் குறித்து ஒருவேளை பகிரங்கமாக டொனால்ட் ட்ரம்போடு பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படலாம், ஒருவேளை ரகசியமாக நடத்தப்படலாம். ஆனா டொனால்ட் ட்ரம்பினுடைய மிடில் ஈஸ்டுக்கான இந்த விசிட்டுங்கிறது எந்த அளவுக்கு காசா மற்றும் இஸ்ரேல் இடையிலான போர்ல இம்பாக்டை கிரியேட் பண்ண போகுதுங்கிறது மிகப்பெரிய கேள்விகளை தான் ஏற்படுத்துது. ஏன்னா அது தொடர்பான பேச்சுவார்த்தைகளுக்காக இங்கே முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது அல்லது இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார மேம்பாடு தொடர்பான பேச்சுவார்த்தைகளிலா முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது என்பதை பார்த்தாலே அது யதார்த்தமாக எல்லோருக்கும் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்திலே டொனால்ட் ட்ரம்ப் நாளைய தினம் பயணம் செய்ய போவது கத்தாருக்கு. கத்தாரிலே பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளை டொனால்ட் ட்ரம்ப் மேற்கொள்ள காத்திருக்கிறார். இதற்கிடையில் தான் கத்தார் நானூறு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறுமதியான Boeing seven four eight eight அப்படிங்கிற ஜம்போ ஜெட்டை கிஃப்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல்கள், கத்தாரினுடைய ராயல் ஃபேமிலி டொனால்ட் ட்ரம்ப்புக்கு கிஃப்டா கொடுக்க போறாங்க அப்படிங்கிற தகவல்கள் ஏற்கனவே கடந்த ஒரு வாரமாக பேசப்பட்டு வருகின்ற விடயம். இது உண்மையா பொய்யாங்கிறத தேடி பார்க்கிற நேரத்துல அமெரிக்காவினுடைய ஏபிசி நியூஸ் சேவை இது தொடர்பாக நேற்றைய தினம் டொனால்ட் ட்ரம்ப் கிட்ட ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. உங்களுக்கு கத்தார்ல இருந்து ஒரு கிஃப்ட் ஃபிளைட் கிடைக்க போகுதாமே, அது உண்மையானு கேட்கிற நேரத்துல டொனால்ட் ட்ரம்ப்புக்கு கோபம் வருது. நான் என்ன ஃப்ரீயா தாரதை என்ன காசு கொடுத்து எடுக்கிறதுக்காக ரெடி ஆகணும், நான் ஃப்ரீயா தாரதை ஃப்ரீயா தாங்கன்னு சொல்லியிருக்கிறேன், அதுவும் எனக்காக வர்ற விஷயம் கிடையாது, அது ஏர்ஃபோர்ஸுக்கு வழங்கப்படுது. ஏர்ஃபோர்ஸுக்கு வழங்கப்பட்டதுக்கு பின்னாடி ஜனாதிபதி அறக்கட்டளைக்கு அந்த பிளைட் சொந்தமாகும், இல்லைன்னா ஜம்போ ஜெட் பிளைட் சொந்தமாகும் அப்படிங்கிற தகவல்களை டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருந்தார்.
Thank you very much.
ஆனா இது தொடர்பாக கேள்விகளை கேட்ட ABC news சேவையை நீங்க ஒரு disaster இல்லைன்னா நீங்க ஒரு பேரழிவு அப்படின்னு திட்டி தீர்த்திருந்ததையும் நேற்றைய தினம் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
You know, there was an old golfer named Sam Snead. Did you ever hear of him? He won eighty-two tournaments. He was a great golfer. And he had a motto: when they give you a putt, and you should know better because you've been embarrassed enough, and so has your network. Your network is a disaster. A B C is a disaster.
இன்னொரு பக்கத்துல கத்தார் முக்கியமான இடத்தை வகிக்கிறது இந்த காசா இஸ்ரேல் விவகாரத்திலே.
Here is the... Uh,
ஏனென்றால் காசாவுக்கும் காசாவிலே இயங்கக்கூடிய ஹமாஸ் போராளி குழுவுக்கும் அதே நேரம் இஸ்ரேலினுடைய ராணுவம் இல்லைனா இஸ்ரேலினுடைய அபிஷியல்ஸுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகளுக்கு மத்தியஸ்தம் வகிப்பது கத்தாராகத்தான் இருக்கிறது. கத்தார் மத்தியஸ்தம் வகித்து பேச்சுவார்த்தைகளை நடத்திய பின்னணியில் தான் பணைய கைதிகள் விடுதலை, அதே நேரம் சீஸ்ஃபயர் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதனை இப்பொழுது இரு நாடுகளும் வயலேட் பண்ணி இருக்கிற நிலையில மீண்டும் அங்கே தாக்குதல்கள் நடைபெற்று வருகின்றன. எனவே டொனால்ட் ட்ரம்ப் கத்தாருக்கு போற நேரத்தில் கத்தார் இந்த விடயத்தை பேசுமா என்பதை பொறுத்திருந்துதான் நாங்கள் பார்க்க வேண்டும். ஏன்னா டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த மத்திய கிழக்குக்கான விசிட் நான் ஏற்கனவே சொன்னது போன்று அவர்களினுடைய பொருளாதார நிலைமைகளை மேம்படுத்திக் கொள்வதற்கான ஒரு விசிட்டாகத்தான் அமையும். ஆனால் இவைகள் பேசப்படாமல் இருப்பதற்கான எந்த விதமான வாய்ப்புகளுமே இருப்பதற்கு சான்ஸே கிடையாது. நிச்சயமாக இவை பேசப்பட வேண்டிய பக்கங்களாகத்தான் இருக்கின்றன. ஏற்கனவே இந்த மத்திய கிழக்கிலே ஏற்பட்ட பதற்றம், ஈரானுக்கும் அதே நேரத்தில் அமெரிக்காவுக்கும் இடையிலான பதற்றம், இதிலே நான்கு கட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு ஏற்கனவே ஒமான் மத்தியஸ்தம் வகித்திருந்தது. அதிலே மூன்று கட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று முடிந்திருக்கின்றன. ஸ்தாம்பூலிலே ஒரு பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கான ஏற்பாடுகளும் நடைபெற்று வருகின்றன. இதிலே மத்திய கிழக்கிலே மத்தியஸ்தம் வகித்த நாடுதான் ஒமான். அதே நேரத்திலே உக்ரைன் ரஷ்யா போரிலே சமாதான பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்காக மத்தியஸ்தம் வகித்திருந்தது சவுதி அரேபியா. எனவே மத்திய கிழக்கிலே இருக்கின்ற நாடுகளினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் என்பது சமாதானத்திற்கான நகர்வுகளாக இருக்கின்றன. அதற்கான நடவடிக்கைகளை தான் இவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள் என்ற பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருகின்றன. அதே நேரம் யெமனிலே இயங்கக்கூடிய ஹூதி கிளர்ச்சியாளர்கள் தொடர்ச்சியாக இஸ்ரேலினுடைய பல இடங்களை டார்கெட் பண்ணி தாக்குதல்களை நடத்தி வர்றாங்க. அதே நேரம் ரெட் சீல இஸ்ரேலுக்கு போகக்கூடிய கப்பல்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். அதற்கு பகரமாக இஸ்ரேலுடன் இணைந்து தொடர்ச்சியாக அமெரிக்கா யெமன் மீது தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இந்த தாக்குதல்கள் ஒரு பக்கம் நடந்து வருகின்ற நிலையிலும் தான் டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த பயணம் அமைந்திருக்கிறது. எனவே தன்னை ஒரு சமாதான தூதுவர் என்று அடையாளப்படுத்த முயற்சிக்கின்ற டொனால்ட் ஜே ட்ரம்ப் இந்த மத்திய கிழக்குக்கு வந்திருக்கின்ற நிலையில காசா அதே நேரம் இஸ்ரேலுக்கு இடையிலான இந்த கன்ஃபிளிக்ட்ல ஒரு மாறுதல் வருமா? அதே நேரம் ஹூதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக நாங்கள் தாக்குதல் நடத்துகிறோம் என்று சொல்லிக்கொண்டு யெமன் மீது தாக்குதல் நடத்துகின்ற அமெரிக்க இஸ்ரேலினுடைய கூட்டு தாக்குதல்கள் நிறைவுக்கு வருமா என்ற கனவு எல்லோருக்குமே இருக்கிறது. ஆனால் அந்த கனவு பலிக்குமா என்று பார்த்தால் அதற்கான சாத்தியக்கூறுகள் மிக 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 குறைவாகத்தான் இருக்கின்றன. ஏனென்றால் இங்கே மனிதம், மனிதாபிமானம் எல்லாவற்றையும் கடந்து பொருளாதாரம் மேலே வந்திருக்கிறது. பொருளாதாரத்துக்கான பேச்சுவார்த்தைகள் தான் அதிகமாக நடைபெறுகின்றன. நான் முகமது சஃபார், சந்திக்கலாம் அடுத்த தொகுப்பில்.